நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வீட்டில் வெளியில படுக்கும்போது எந்த திசையில தலை வச்சு படுக்கணும்னு நமது சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. கிழக்கு திசையில வச்சு படுத்தா ரொம்ப நல்லது தலைய. தெற்கு பக்கம் வச்சா ஆயுள் வளரும். மேற்கு திசையில் தலை வச்சு படுத்தா கனவு அதிர்ச்சி ஏற்படும். வடக்கு திசையில் வைத்து படுத்தால் சீக்கிரம் மரணம் சம்பவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன்னு ஒரு விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கு. வடக்கு திசையில் இருந்து வரும் காந்த சக்தி தலையில் மோதும் போது அங்குள்ள பிராண சக்தியை இழக்கும். இதனால மூளை பாதிக்கப்பட்டு நரம்புகள் வலுவிழந்து நாளடைவில் மரணம் ஏற்படும். சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிற செய்திகளில் விஞ்ஞானமும் இருக்குங்கிறத நாம மறந்துடக்கூடாது. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பலர் குரட்டை விடுவாங்க. ரொம்ப ஆழ்ந்த தூக்கம்னு சந்தோஷப்படக்கூடாது. குரட்டை வந்தா அது நல்ல தூக்கமே கிடையாது. மூச்சுக்குழல் அடைப்பால் இப்படி வரலாம். இது தொடர்ந்தால் தூக்கத்திலேயே மூச்சு திணறலும் வரலாம். இதுல முத்துன நிலை ஸ்லீப் அப்னியா கவனிக்காம விட்டுட்டா கொண்டு போய் மரணத்தில் விட்டுடும். பயமுறுத்தல இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். தியாகராஜன் ஐயா, தூக்கம் சம்பந்தமா எவ்வளவு செய்திகள் பார்த்தீங்களா? சைனஸ், அலர்ஜி, சின்ன சுவாச பிரச்சனையால் குரட்டை நாளடைவில் சரியாயிடும். ஆனால் நாள்பட்ட குரட்டை இருப்பவர்கள் உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். நல்ல தூக்கமும் நமது நுரையீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்றாங்க. நல்ல ஆக்சிஜன் நுகர்வு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இதற்கு நுரையீரலின் செயல்திறன் நல்லபடியாக இருக்கணும். தூக்கம் தரும் இன்னொரு செய்தி ஆன்டி ஏஜிங். ஆழ்ந்த உறக்கத்திற்கும் உங்களது இளமைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. 40 வயதுடைய ஒருவர் 60 வயது மதிக்கத்தக்கவராய் இருந்தா அவருக்கு தூக்கம் தொடர்பான தொந்தரவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 60 வயதுடையவர் 40 வயதுடையவர் போல் இளமையா மிடுக்கா இருக்காருன்னா அவரது உறக்கம் நல்ல உறக்கமா இருக்குன்னு அர்த்தம். தியாகராஜன் ஐயா, தூக்கம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
மேட்டூர் அணை டெல்டா பாசனத்துக்காக காலத்தில் திறந்து விடப்பட்டது. அது மட்டுமில்ல, அப்பப்போ கிடைத்த மழை, பிற மாநிலங்களிலிருந்து கிடைத்த தண்ணீர், இதனால ஏரி குளங்கள்லாம் நிரம்பி இருக்கு.
இன்னும் கூட மழை வரும்னு சொல்றாங்க. தமிழக அரசும் வருகின்ற தண்ணியை சிக்கனமா பயன்படுத்த சொல்லியிருக்கு. ஒருபோக சம்பா நெல் சாகுபடி செய்வோர் நீண்டகால ரகங்களான CR 1009, ஆடுதுறை 49, சப் 1 போன்றவற்றை தேர்ந்தெடுத்து நாற்று விடணும். 5, 5.5 மாத காலம் நாற்று விட்டு நடவு நட்டு அறுப்பு அறுத்துடணும் இல்லையா? அதற்காக இப்போவே திட்டமிடணும். அதுவும் இல்லாமல் வடகிழக்கு பருவமழை வேற இருக்கு. அதில் எவ்வளவு மழை எவ்வளவு தண்ணி கிடைக்க போகுதுன்னு தெரியல. பயிர் சாகுபடியை திட்டமிட்டு செய்யணும். எந்த பயிர் சாகுபடியாக இருந்தாலும் இப்போவே தயாராகணும். நிறைய நேரம் தூங்கக்கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.